அந்த ஃபேனை மட்டும் குறைச்சிங்க. வேணாம் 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 வேணாம்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை இவனை இன்னும் வம்புக்கே இழுத்துக்கிறோம்.
சில விஷயங்களை கேட்டு அப்படியே வந்திருக்கிறவங்க அங்கேருந்து அரக்கோணம் தொகுதி வைசா கேட்குறோம். அதாவது பொறுப்பாளராக வந்திருக்கவங்கள பூத்துடைய கவுண்டிங்க காலையிலேருந்து உங்களை காக்க வச்சுட்டோம். பத்திரிகையாளர் வந்துட்டாங்க, அவங்க சந்திப்பு. அதனால தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய இந்த சிறப்பான தேர்தல் கடுமையான உழைப்பு அர்ப்பணி போலாமா?
ஃபேன்
ஃபேனு லைட்டாக கிட்டுமா,
வச்சா இவங்களுக்கு டிஸ்டர்ப்.
நீ பேர் சரி, விட்டுரு, அதை எடுத்துட்டு போதும், ஒரே
இல்லை, ஃபேனு கொஞ்சம் குறைச்சி வைங்க, ஸ்பீடை மட்டும்.
ஸ்பீடை குறைச்சி வைமா ஃபேனு.
டெத்து ஓட்டு போட்ட 4 கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, அது நடவடிக்கை எடுங்க.
தேர்தல் அலுவலர் வந்து நியாயமா நடக்கல, செயல்படலை, புகார் கொடுத்தோம் அப்படின்றீங்க. இப்ப கூடுதலா கண்காணிப்பாளர் வாக்கு எண்ணிக்கைக்கு கேட்டு தலைமை தேர்தல் ஆணையரை அணுகக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா நல்ல யோசனையை சொல்லியிருக்கீங்க. ஏன்னா பணம் கொடுக்க போறாங்கன்னு முன்கூட்டியா புகார் கொடுத்தவன். அதனால இதுல வந்து இதை மாதிரி நடக்க போகுது, இந்த மாதிரி விதிமீறல் நடக்க போகுது. தமிழகத்திலேயே இந்த தொகுதியை வந்து தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது விதிமீறல்கள் நடந்துவிடக்கூடாது என்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரிக்கு நான் எழுத்துப்பூர்வமான புகாரை கொடுக்க இருக்கிறேன். இன்னொரு தகவல், தேர்தல் முடிந்த பிறகு, தேர்தல் முடிஞ்சிருச்சு, நான் தேர்தல் சமயத்தில் கொடுக்கப்பட்ட அத்தனை புகார்களையும் அடிப்படையாக கொண்டு ஒரு புகார் மனுவை நான் வந்து தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அனுப்பினேன். அந்த தலைமை தேர்தல் அதிகாரிக்கு நான் கொடுக்கப்பட்ட புகார் மனு அவர்கிட்ட கொடுத்த பிறகு அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த அதிகாரி மீது விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் அதிகாரி மீது ஒரு புகாரை இந்த நம்ம அரக்கோணம் தொகுதியில் கொடுத்தோம். ஆனால் தலைமை தேர்தல் அதிகாரி என்ன பண்றாருன்னா, என் புகாரை மீண்டும் அந்த அம்மாவுக்கே அனுப்புறாரு. திருடங்கையில சாவியை கொடுக்குற மாதிரி இந்த புகாரெல்லாம் கொடுத்து விசாரணை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாரு. ஆனா அந்த அம்மா வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அதுக்கு ஒரு ரிப்போர்ட் ஒன்று அனுப்புறாங்க. அந்த ரிப்போர்ட் காப்பி என்கிட்ட கூட இருக்கு, நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த ரிப்போர்ட் வந்து 10/5/2024 நமது தேர்தல் அதிகாரி தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அனுப்புறாங்க. அது ஒரு பெரிய ரிப்போர்ட், நம்ம கொடுத்த புகார்கள் அத்தனையும் சொல்றாங்க. இப்போ நேரம் அதிகமாக இல்லை, தேவைன்னா உங்களுக்கு நகல்கள் கொடுக்குறேன். அதுல பல்வேறு செய்திகளை அவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ அதில் ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
ஒரு நண்பர் சொன்னதை போன்று பணத்தை ஒரு இறந்தவருடைய வாக்குகள் செலுத்தினது சொந்தமாக நம்ம வந்து நேரடியாக அவங்கள்ட்ட கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அதுக்கு அவர் அப்படி அதுக்கு பிறகுதான் தெரிய வந்தது. அதற்கு பிறகு அதற்காக நாங்கள் மாற்று ஏற்பாடுகளை நாங்கள் செய்து விட்டோம் என்று ரொம்ப கன்வின்சிங்கான ஆன்சர் பண்ணாங்க. நான் வந்து ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய காரணத்தினால் நடந்த இது போன்ற விதிமீறல்களை அப்படியே பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு தகவல் அறியும் சட்டத்தில் ஒரு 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 கோரிக்கையை அனுப்பினார். அவர் கொடுத்த பதில் மனுவில் இருக்கக்கூடிய இது வந்து நான் கொடுத்த புகார் மீது அவர் கொடுத்த ரிப்போர்ட், இந்த ரிப்போர்ட்டுக்கும் நான் கொடுத்திருக்கக்கூடிய தகவல் அறியும் சட்டத்தில் கொடுத்த பதிலுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பதிலுக்கும் நிறைய முரண்பாடுகள் கொண்டதாக இருக்கிறது. நேரம் இல்லை இப்போ உங்களுக்கு, நான் வேணா உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் தேர்தல் தொடர்பாக ஆர்வமாக இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் இதை நீங்களே படிச்சு பாருங்க. எந்த அளவிற்கு ஒரு கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட்டை ஒரே அதிகாரி ரெண்டு விதமாக கொடுத்துருக்காரு. இதுக்கெல்லாம் நிச்சயமா தேர்தல் அதிகாரி பதில் சொல்ல வேணும். அதை பதில் சொல்ற இடத்துக்கு கொண்டு போய் கட்டாயம் நிறுத்துவோம். இதற்கு அவர் நிச்சயம் பதில் சொல்லி ஆகணும். இதுல ஒரு இடத்துல சொல்றாரு, நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லலாம். உள்ளூர் விசாரணை செய்ததில் தேர்தல் தொடர்பாக பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம புகார் கொடுக்குறோம். 250 ரூபா வாக்குக்கு 70% பணம் கொடுக்குறாங்க 2 நாள்ல அப்படின்னு கொடுக்குறோம். அதுக்கு வரப்பெற்ற புகார்களுக்கு 61 புகார்கள் சி விஜிலன்ஸ் சார்பாக வந்ததாகவும், தொலைபேசி மூலமா 154 புகார் வந்ததாகவும் இந்த அம்மா சொல்லிட்டு, இது தொடர்பாக கொண்டு உள்ளூர் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதில் அரக்கோணம் தொகுதியில் பண விநியோகம் செய்யப்படவில்லை என்ற தகவல் எங்களுக்கு கிடைக்கப்பட்டது அப்படின்னு அந்த அம்மா வந்து சொல்றாங்க. விதிமீறல் குறித்து புகாரே வரல, யாரு இன்னொரு இடத்துல கம்ப்ளைண்ட்ல அப்படின்னு சொல்றாங்க. அது அப்புறம் இது சம்பந்தமா உரிய நடவடிக்கை மேற்கொள்ள அந்த ஒவ்வொரு சட்டமன்ற வாரியாக இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளுக்கும் முடுக்கி விடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி பல்வேறு விதமான முரண்பாடுகள். அது இப்ப சொல்றதுக்கு நேரத்தில் இந்த பாருங்க, 15/4/2024 அன்று 2,28,970 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பறிமுதல் செஞ்சிட்டீங்க, என்ன நடவடிக்கை மேற்கொண்டீங்க? எஃப்ஐஆர் போட்டீங்களா? அரெஸ்ட் பண்ணீங்களா? நான் சம்மந்தப்பட்டவங்க என்கொயரி பண்ணீங்களா? இந்த பணத்தை விநியோகம் பண்ணவங்க யாரு? அதுதான் நான் கேட்குறேன். நான் என்னுடைய புகார்னா வழக்குகள் மற்றும் பறிமுதல் செய்யப்பட்ட தொகை விவரம் மற்றும் அதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் விவரம் வழங்கவும் மற்றும் அதன் நகல்களையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதெல்லாம் கொடுக்கல, இதோட அதை நிறுத்திட்டாங்க. இது மாதிரி நிறைய இருக்குது, நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இதுதான் என்னுடைய தற்போது இருக்கக்கூடிய பாருங்க. தவறுதலாக வாக்குப்பதிவு செய்யப்பட்ட நபர் மீது வாக்குச்சாவடி 180 தலைமை சம்பந்தப்பட்ட சிப்காட் காவல் நிலையத்தில் குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. தவறுதலாக அந்த இதுக்கு நம்ம இறந்தவருக்காக கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்க.
இதுதான் முக்கியமானது. மேற்படி நபரின் குறித்து, அதாவது டிஷர்ட் போட்டு போனதுக்கு அணிந்து வந்துள்ளார். மேற்படி நபரின் இது குறித்து விசாரணை செய்த போது தனக்கு இது குறித்து தெரியாது எனவும் வாக்குச்சாவடி அலுவலர், காவல்துறை மற்றும் கிராம நிர்வாக அலுவலரின் அறிவுறுத்தலின் பின் தான் அணிந்து வந்த டிஷர்ட்டின் மாற்றி வேறு சட்டை அணிந்து வந்து வாக்கு செலுத்தியுள்ளார். மேற்படி நபர் தனது அறியாமையின் காரணமாக திமுக கட்சியின் தலைவர் படம் பொறித்த டிஷர்ட் அணிந்து வாக்கு செலுத்தியுள்ளார். இது எவ்வளவு திருடா, நீயா பார்த்து திருந்திக்கோ அப்படிங்கிற வாய்ப்பை இந்த அம்மா வந்து அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. மேலும் ஒரு இடத்துல சொல்றாங்க, மேலும் வாக்காளர்களுக்கு தொடர்ந்து பணம் பட்டுவாடா செய்யப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணமே உள்ளது. இது அந்த அம்மா சொன்னது. அதுக்காக எஸ்டி, எஃப்எஸ்டி மற்றும் எஸ்எஸ்டி போன்ற சிறப்பு குழுக்களை நியமிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால இருக்கு, நிச்சயமா இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நிலை வரும். அது போன்ற ஒரு சூழ்நிலை வரலாம். ஆனால் அதையும் தாண்டி, இவையற்றையெல்லாம் தாண்டி இந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக நிறுத்தி இந்த தொகுதியில் எனக்காக பரப்புரை மேற்கொண்ட மருத்துவர் ஐயா, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நிச்சயமாக இந்த தேர்தலில் வெற்றி பெற்று மக்களுடைய ஆதரவோடு நாடாளுமன்றத்திற்கு செல்வேன் என்பதை மீண்டும் தெரிவிக்கிறேன். இந்த தேர்தல் நடத்தக்கூடிய இந்த காலகட்டங்களில் தேவைக்கு அதிகமாக அவர் போதும் போதும் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு ஜெகத்ரட்சனுக்கு எல்லா விதமான உதவிகளும் செய்து விட்டீர்கள். குறைந்தபட்சம் வாக்கு எண்ணிக்கையின் போதாவது நீங்கள் நடுநிலையோடு நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் பத்திரிகையாளர்கள் மூலமாக நான் வைக்க ஆசைப்படுகின்றேன். ஏனென்றால் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல், தமிழ்நாட்டிலேயே மிக முக்கியமான தொகுதி அரக்கோணம் தொகுதி. அந்த அரக்கோணம் தொகுதி தேர்தல் முடிவு எப்படி வேண்டுமானாலும் இருக்கும் என்ற செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் வாக்கு வித்தியாசம் என்பது மிக குறைவாக இருக்கும் என்ற காரணத்தினால் இந்த தொகுதியை வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்பதற்கான பல்வேறு தேர்தல் விதிமீறல்கள், தில்லுமுல்லுகளை செய்வதற்கு திமுகவினர் திட்டமிட்டு உள்ளார்கள் என்ற நம்பகமான தகவல் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இந்த நேரத்தில் அன்போடு பத்திரிகையாளர்கள் மூலமாக நமது தேர்தல் அதிகாரிக்கு நான் தெரிவித்துக் கொள்வது என்று சொன்னால், குறைஞ்சபட்சம் இந்த வாக்கு எண்ணிக்கையாவது நீங்கள் கொஞ்சம் நேர்மையாக நடந்துக்கணும் அப்படின்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். காரணம், இன்னும் 2.5 ஆண்டுகள் திமுகவினுடைய ஆட்சி எப்படியாவது நம்மளை காப்பாற்றி விடுவார்கள், நம்ம விரும்பக்கூடிய பதவிகளை கொடுத்து விடுவார்கள் என்று தலைமை தேர்தல் அதிகாரியும் மற்றவர்களும் நினைத்தீர்கள் என்று சொன்னால், அடுத்து மோடி அவர்கள் தான் நாட்டினுடைய பிரதமராக போகிறார், 5 ஆண்டுகள் அவர்கள் ஆட்சி செய்ய போகிறார்கள் என்பதையும் மனதிலே கொண்டு இந்த தேர்தல் பணியை தேர்தல் அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதற்கடுத்து இன்று வாக்கு எண்ணிக்கைக்கான பணிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். தேர்தலில் போட்டியிட்டு விட்டேன், அதோடு என்னுடைய கடமை முடிந்து விட்டது. இந்த மக்கள் எனக்கு ஆதரவளித்து வாக்களித்து என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தால் இந்த தொகுதி மக்களுக்கு நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றுகிறேன் என்பதை அதை மட்டுமே வைத்துக் கொண்டில்லாமல் இந்த தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிட்டு இந்த தொகுதியினுடைய பல்வேறு பகுதிகளுக்கு சென்று இந்த மக்களுடைய நிலைமைகளை கண்டறிந்த காரணத்தினால் இந்த தொகுதியினுடைய மேம்பாட்டிற்காக, வளர்ச்சிக்காக, முன்னேற்றத்திற்காக நான் முழுமையாக ஈடுபட வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் முதல் ஒரு பிரச்சனையாக நான் கையிலே எடுத்திருப்பது இந்த அரக்கோணம் தொகுதியில் மிக முக்கியமான பிரச்சனை. ராணிப்பேட்டையில் குவிந்திருக்கக்கூடிய 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட மெட்ரிக் டன் கொண்ட குரோமிய கழிவுகளை அகற்ற வேண்டும் என்பதற்காக நான் எடுத்திருக்கக்கூடிய அந்த பிரச்சனை பத்திரிகை நண்பர்களாகிய உங்களுக்கு நன்றாக தெரியும். 1996இலிருந்து அந்த கம்பெனி மூடப்பட்டதிலிருந்து இன்று வரை அந்த குரோமிய கழிவுகள் அகற்றப்படவில்லை. அதனால் ஏற்படக்கூடிய சீர்கேடுகள், சுகாதார சீர்கேடுகள், அந்த பகுதி மக்கள் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் உணர்ந்த காரணத்தினால் தேர்தல் முடிந்து 10 நாட்களில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு குரோமிய கழிவுகளை அகற்றுவதற்கு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தேசிய பசுமை தீர்ப்பாயம் வழங்கிய தீர்ப்புகளை அடிப்படையாக கொண்டு அதை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் ஒரு மனுவை அளித்தேன். அந்த மனு மீது அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் நான் கொடுத்த மனுவிற்கு பதில் கூட அவர்கள் தெரிவிக்காத காரணத்தினால் நான் உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்தேன். அது பத்திரிகை செய்திகள் மற்றும் ஊடகங்கள் எல்லாம் வெளிவந்தது. அதன் மூலமாக மத்திய மாநில அரசு ராணிப்பேட்டையில் குவிந்திருக்கக்கூடிய குரோமிய கழிவுகளை அகற்றுவதற்கு என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறீர்கள் என்ற கேள்வியை உயர்நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. அதற்கு இந்த அரசு பதிலளிக்க வேண்டும். அதே வேளையில் உடனடியாக அதை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மாவட்ட ஆட்சியர் மேற்கொள்ள வேண்டும். அது மிக முக்கியமானது. தேர்தல் முடிவுகள் நிச்சயமாக எங்களுக்கு சாதகமாகத்தான் வரும். இல்லை என்று சொன்னால் நான் அப்படியே அதை விட்டு விடுவேன் என்று மட்டும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நினைத்து விடக்கூடாது. ஏனென்றால் இந்த மாவட்டத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவர் மாவட்ட ஆட்சியர். அதை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசும் மத்திய அரசும் பசுமை தீர்ப்பாயமும் சுற்றுச்சூழல் அமைச்சகமும் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த பகுதியில் மக்களை திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் குரோமிய கழிவுகளை அகற்ற வேண்டும் என்பதற்கான பெரும் போராட்டத்தை நாங்கள் நடத்த வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட ஆட்சியரும் இங்கு இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகள் போன்றவர்களெல்லாம் இதை அப்புறப்படுத்தாமல் இருந்தால் அவர்கள் சென்று அந்த புரோமிய கழிவுகள் இருக்கக்கூடிய பகுதியில் அவர்கள் குடியிருக்கட்டும், அதிகாரிகள் குடியிருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் குடியிருக்கட்டும், காந்தி அவர்கள் குடியிருக்கட்டும், துரைமுருகன் அவர்கள் அங்கே போய் குடியிருக்கட்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு இந்த பிரச்சனை என்ன என்பது தெரியும். புற்றுநோயாளிகள் மிக அதிகமானவர்கள் தமிழகத்திலேயே ராணிப்பேட்டையில் தான் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த உயிர் காப்பாற்றப்பட வேண்டியது மிக முக்கியமானது. அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் ஒரு வேண்டுகோளாக நான் வைக்க ஆசைப்படுகின்றேன். இது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் எடுத்துக்கொண்டு நடத்தக்கூடிய பிரச்சனையாக இல்லாமல் எங்களோடு தோளோடு தோள் என்று பணியாற்றிய எங்கள் கூட்டணி கட்சி தோழர்கள் மற்றும் சமூக அக்கறை கொண்ட பொதுமக்கள், வணிகர்கள், வியாபாரிகள், விவசாயிகள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து தான் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கப் போகிறோம். நிச்சயமாக அந்த குரோமிய கழிவுகளை அகற்றுவதற்கான முழுமையான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அதே போன்று அரக்கோணம் தொகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், இது தேர்தல் முடிந்த பிறகு மீண்டும் நான் உங்களை சந்திக்கின்றேன். அந்த பிரச்சனையின் போது இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனை, பொதுமக்கள் தொடர்பான பிரச்சனை, இங்கே இருக்கக்கூடிய பெரும் தொழிற்சாலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய சிமெண்ட் தொழிற்சாலைகளால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள், கனரக வாகனங்கள் மண்ணேற்றி செல்வதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இந்த பகுதியில் சீட் ஃபண்டு நடத்தி அதில் பணத்தை பறிகொடுத்து பல பல கிராமத்தை சார்ந்த பொதுமக்கள் அந்த பணத்தை திருப்பி பெறாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்று பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் முறைப்படி இந்த மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனைகளை எழுப்ப இருக்கிறோம். இதை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது பத்திரிகை நண்பர்களாகிய நாங்கள் உங்களை நான் அன்போடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடிய நடக்க இருக்கக்கூடிய அந்த தில்லுமுள்ளுகள், திமுகவினுடைய அதிகார துஷ்பிரயோகம், தேர்தல் அதிகாரியினுடைய ஒருதலை பட்சமான நடவடிக்கைகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய ஆதரவும் அவசியம் தேவை. அதை தேர்தல் பிரச்சாரத்தின் போது எனக்கு நீங்கள் கொடுத்ததை போன்று தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போதும் அந்த ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த பத்திரிகை சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். இந்த பட்டாசு தொழிற்சாலை தொடர்பான பிரச்சனை இப்பொழுதுதான் அதை கேள்விப்பட்டேன். அதற்கு உரிய நடவடிக்கைகளை இந்த மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும். சிவகாசியை போன்று இங்கு அதிகமான பட்டாசு தொடர்பான தொழிற்சாலைகள் இது போன்ற இருக்கிறது. இது தொடர்கதையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை அது மேலும் இது போன்ற விபத்துகள் நடைபெறாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீட்டை அந்த குடும்பத்தினருக்கு வழங்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ வசதிகளையும் மருத்துவ சேவைகளையும் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்து தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.